வணக்கம் மக்களே, இது உங்களின் Mysterious History. நான் உங்களின் இருள். இந்த உலகத்தில் பேய் இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையே போய்கிட்டு இருக்குது. சிலர் பேய் வந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் உண்மையிலேயே பேய் வந்து இருக்குதா? அதுக்கு சில சான்றுகளும் நிறைய இடங்கள் இப்படி அமானுஷ்யம் நிகழ்வுகள் நடந்து மர்மமாகவே கைவிடப்பட்டு ஆள் நடமாட்டம் இல்லாமலே இருக்கிற நிறைய இடங்கள் இருக்கு. அந்த வகையில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஆவி நடமாடுற இடமா பாழடைஞ்சு இப்போ யாருமே பயன்படுத்த முடியாமல் இருக்கிற ஒரு இடத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்மளுடைய Mysterious History வழியாக தெரிஞ்சிக்க போகிறோம். வாங்க, அமானுஷ்யமான இந்த ஸ்டேஷனில் போய் பார்க்கலாம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, புருலியா மாவட்டத்தில் இருக்குது. அதாவது மேற்கு வங்காளத்தில் புருலியா மாவட்டம் ராஞ்சி பிரிவுக்கு கீழே இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் ஒரு அமானுஷ்யமான இடமாக இது பார்க்கப்படுது. இந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய பெயர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வந்து பெகுன்கோடார். இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் 42 வருஷமாக மூடியே இருக்குது. இது வந்து எப்போன்னா 1960ஆம் நூற்றாண்டில் வந்து இது வந்து கட்டப்பட்டது. இந்த இடம் வந்து இது வந்து ஒரு அமானுஷ்யமான பேய் நடமாடுற இடமாக எப்போ மாறிச்சு பார்த்தீங்கன்னா, 1967இல் ஒரு சம்பவம் நடந்தது. அதில் இருந்து தான் இது ஒரு அமானுஷ்ய இடம் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது 1967இல் இந்த பெகுன்கொடா ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் ராத்திரி 12 மணிக்கு ஒரு பொண்ணுடைய ஆவியை வந்து இந்த ரயில்வே தண்டவாளத்தில் நடந்து போகிறதா பார்த்துருக்கிறாரு. வெள்ளை கலர் உடை அணிஞ்சு அந்த ஒரு பெண் வந்து அந்த ரயில்வே ட்ராக்ல நடந்து போகிறத பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் அதற்கப்புறமா பெரிய அதிகாரிகள்கிட்டலாம் சொல்லியிருக்காரு. அப்போ இதை யாருமே நம்பலை.
அதுக்கப்புறமா சில நாட்கள் போனதுக்கப்புறமா அந்த ரயில்வே மாஸ்டருடைய குடும்பம் வந்து மர்மமான முறையில் அவங்களுடைய குடும்பம் வந்து இறந்து இருக்கிறத இங்கே பார்த்துருக்காங்க. அதில் இருந்து தான் இவங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்ட ஆரம்பிச்சது. இங்கே ஏதோ ஒரு அமானுஷ்யம் வந்து இருக்கிறதாகவும். அப்படி இந்த கிராம மக்கள் வந்து என்னன்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இரவு நேரத்தில் ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு பொண்ணு வந்து ரயில்வே ட்ராக்ல நடந்து போகிறதாகவும் நிறைய பேர் பார்த்துருக்கிறதா இங்கே வந்து சொல்லப்படுது. அதனாலேயே 1967 வந்து இதை வந்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறமா சில நாட்கள் போக போக 1990ல் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனை மறுபடியும் திறக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் கோரிக்கை வந்து வச்சாங்க. அதுக்கப்புறமா கடந்த 2009ஆம் ஆண்டில் வந்து மம்தா பானர்ஜி வந்து ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும் பொழுது இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து திறக்கப்பட்டது. ஆனால் இங்கே வந்து எந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் இங்கே வந்து ட்ரெயின் போகும். இருட்டுனதுக்கப்புறமா இந்த வழியாக எந்த ஒரு ட்ரெயினுமே வரவே வராது. இந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு ஒரு அமானுஷ்யமான பேய் வந்து இங்கே நடமாடுறதா இங்கே இருக்கக்கூடிய மக்களால் வந்து நம்பப்படுது. இன்னமும் இங்கே வந்து இந்த அமானுஷ்யமான நிகழ்வு வந்து நடக்குது. இப்போ வரைக்குமே இந்த இடத்துல வந்து 6 மணிக்கு மேலே எந்த ட்ரெயினுமே போகவும் போகாது.